ஐஷா, இன்னைக்கு நம்ம என்ன கேம் விளையாட போறோம்? ஃபுல்லா doctor set வச்சு இப்படி அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. எல்லாமே பிங்க் கலர்ல இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, இருக்கட்டும். இன்னைக்கு நீங்க என்ன கேம் விளையாட போறீங்கன்னு சொல்லு. ஓகேவா, என்ன கேம் விளையாட போறோம்னு ஏருக்கு இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன்? அதுவா, நீ நம்ம டாக்டர் கேம் தான் விளையாட போறோம். அதான் இப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். ஓ, சூப்பரா இருக்குப்பா. ஓகே, அந்த மாதிரி நம்ம டாக்டர் கேம் இன்னைக்கு விளையாட போறோம். அதுவா, அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஏதாவது ஒரு இது மாதிரி வச்சு விளையாடலாம். ஓகே, நான் டாக்டரா இருக்கேன். நான் தான் பேஷண்ட். நான் வந்து பேஷண்ட்டாக இருக்கேன். நான் வந்து நான் மாத்திரை தான் கொடுப்பாங்க அவங்க. ஓகே, நான் வந்து பேஷண்ட். நானும் பேஷண்ட் தான். இனியா, நீ என்ன ஓகேவா? ஓகே ஓகே ஓகே. இப்போ கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Nurse nurse. Okay, game start பண்ணலாம். பேஷண்ட் இங்கே ஓவரால வாங்க. வாரோம் டாக்டர். டாக்டர், என்னாச்சு உங்களுக்கு? என்ன பண்ணுறது டாக்டர்? எனக்கு கொஞ்சம் ஃபீவர் டாக்டர். ஃபீவரா? ஓகே, இல்லைங்க, நான் உங்களுக்கு செக் பண்ணுறேன். செக் பண்ணிட்டு ஃபீவர் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மூச்சு இழுத்து விடுங்க. ஓகே ஓகே, போகிறோம் போகிறோம். சரி, உங்களுக்கு ஃபீவர் அடிக்குது. டேப்லெட்லாம் எழுதி கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஒரு ஊசி மட்டும் கண்டிப்பாக போடணும். ஓ, அப்படியே டாக்டர்? ஆமாம், போய் என்ன பெட்டில் பார்த்தாங்க, போய் படுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு நர்ஸ் வந்து உங்களுக்கு ஊசி போட்டு கொடுத்துருவாங்க. ஓகேவா? Okay doctor. Okay, நான் டேப்லெட்லாம் இப்போ எழுதி கொடுக்குறேன். ஓகே. இங்கே வாங்க, இங்கே வந்து இந்த பெட்டில் படுத்துக்கோங்க. Okay doctor. நான் படுத்துக்கிறேன் டாக்டர். வலிக்குது அப்போ. இந்தாங்க டாக்டர், நான் ஊசி போட்டேன். வாங்க. ஓகே, நீங்கள் ஊசி போட்டாச்சு, நீங்கள் போய் கிளம்பலாம். ஓகேவா? Okay doctor, thank you doctor. அப்பா இப்போ நல்லா இருக்கு. அடுத்த பேஷண்ட் வர சொல்லுங்க மிஸ். பேஷண்ட், அடுத்த பேஷண்ட் வாங்க இங்க. அடுத்த பேஷண்ட் வேகமா வாங்க இங்க. டாக்டர் வெயிட் பண்றாங்களே, வேகமா வாங்க. நான் வந்துட்டேன். ஓகே, உங்க நேம் என்ன? என் நேம் லில்லி டாக்டர். உங்க நேம் லில்லியா? என்ன செய்யுது உங்களுக்கு? டாக்டர், எனக்கு ஒரே கால்லாம் அம்மா வலிக்குது டாக்டர், அதான் வந்தேன். ஓ, கால் வலிக்கிறா உங்களுக்கு? சரி நர்ஸ், அவங்களுக்கு கால் வலிக்கிறாங்க, நம்ம ஒரு இது பண்ணுவோம்ல, அந்த இதை மட்டும் அவங்க பண்ணி விட்டுருங்க. ஓகே டாக்டர். நல்லா இங்கே சேர்த்து படுத்துக்கோங்க. டக் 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 டக். இப்போ இப்போ நினைச்சிருங்களேன். டக் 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 டக். இப்போ கால் வலி ஓகேவா? ஓகே ஓகே, கொஞ்சம் வலிக்கல. டக் டக். எனக்கு கால் வலி ஓகேவா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு கால் வலி? எனக்கு இப்போ கால் வலி okay doctor, thank you doctor. அப்பா, கால் வலி போயிடுச்சு. சரி, நெக்ஸ்ட் பேஷண்ட்டை கூப்பிடுங்க மிஸ். அடுத்த பேஷண்ட் யாரு? வாங்க. வந்துட்டேன். என் பேரு பிரியா. எனக்கு வந்து ஆமா, ஃபீவர் அடிக்குது, ஃபீவர் அடிக்குதா? ஓகே, இல்லைங்க, நான் உங்களுக்கு வேற கொடுக்குறேன், ஓகேவா? ஒன் இன்னும் வரல. ஐஷா, இங்க பாரு, இது அடைஞ்சிருச்சு போல ஐஷா. அப்படின்னா வெளியே எடுத்துருவா, எழுத மாட்டேங்குது. இல்லை, நான் வெளியில எடுக்கிறேன், எழுத மாட்டேங்கிறா. வந்துச்சு. ஓகே, சும்மா வச்சுக்கலாம். ம் ம் இந்தாங்க. இந்த ஏதோ போய் வெளியில ஒரு நர்ஸ் உட்காந்துருப்பாங்க, அவங்ககிட்ட கொடுங்க. அவங்க வந்து உங்களுக்கு மாத்திரை எழுதி கொடுத்துருவாங்க. ஆ ஓகே நர்ஸ், இந்த மாத்திரை எல்லாம் எனக்கு எனக்கு எடுத்து தரீங்களா? இந்தாங்க, இது டாக்டர் கொடுத்தாங்க. ஓ, டாக்டர் கொடுத்து விட்டாங்களா? ஓகே ஓகே, இல்லைங்க, நான் உங்களுக்கு ஒன்று நான் கொடுத்தேன். ஓகே, இந்த மாத்திரை ஒன்று. ஓகே, இந்தாங்க. இதை காலையிலுக்கும் மத்தியானத்துக்கும் போடுங்க, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ஜூஸ் வந்து இப்பயே குடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுக்கலாம்? ஆ, இதை கொடுப்போம். ஆ, என்ன இது இருக்கு பார்த்தீங்களா? இந்த இது பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும் சாப்பிடுங்க, ஓகேவா? ஓகே. ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். டாக்டர் வெளியே கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே தான் உங்களுக்கு வந்து இதுவே கொடுத்துட்றேன். கொஞ்சம் நீ இந்தாங்க, இந்த இதுவும் வச்சுக்கோங்க. இதை வந்து மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஓகே, அவ்வளோதான். உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டேன். நீங்கள் இப்போ கிளம்பலாம். Okay, thank you doctor. Okay, இன்னைக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு பார்பி ஷோல பார்க்கலாம். பாய்.